அத்தை, காப்பி ஏதாவது போட்டு தரதுங்களா?
ஏன் சீதா இந்நேரத்துக்கே போடணுங்கிற? இன்னும் நேரம் இருக்குல்ல, அப்புறமேல் போட்டுக்கலாம்.
இல்லைங்க அத்தா, இன்னைக்கு சந்தைக்கு போகலான்னு நினச்சேன். சரி, கொஞ்சம் நேரமாக போனால் தான் நல்லா காய்கறியெல்லாம் வாங்க முடியும். அதுக்கு தான் அத்தை போட்டு கொடுத்துட்டு போகலாமான்னு நினச்சி கேட்டேன்.
அப்படியா சீதா? சரி, நான் அப்புறமா நான் போட்டு குடிச்சுக்கிறேன். நீ வேணா நேரமாச்சுன்னா போயிட்டு வா போ. பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு போட்டுட்டு நானும் போட்டு குடிச்சுக்கிறேன்.
சரிங்க அத்தா, அப்புறமா நீங்கள் போட்டு குடிச்சுக்கிறீங்களா? சரி, அப்படின்னு நான் போயிட்டு வரேன்.
ஆமாம், கொஞ்சம் நேரத்துலேயே போனால் வெளிச்சத்துலேயே நல்லா பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம். சரி, போயிட்டு வந்துருமா போ.
அக்கா, என்னக்கா சந்தைக்கு போகலான்னு சொன்னீங்க, ரெடி ஆயிட்டீங்களா? ஆ வா மலரு, இப்போதான் அத்தை கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் சந்தைக்கு போகணுன்ட்டு.
வா மலரு, என்ன உங்கள் அத்தை மாமனாரெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்கிறாங்க அத்தை, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
எனக்கு என்னம்மா, அதெல்லாம் உங்கள் மச்சானும் உங்கள் அக்காவே நீ நல்லாவே பார்த்துக்கிறாங்க. என்னம்மா நிலா, உன்ற உள்ள வந்துருச்சா?
ஆ வந்துட்டாங்கம்மா. அவளை எங்கள் மாமியா கிட்ட தான் விட்டுட்டு வந்தாங்க. சரி, சந்தைக்கு போகலான்னு நினச்சிட்டு.
அப்படியாம்மா, சரி நேரத்துலேயே போயிட்டு நேரத்தோட வாங்க. சரி சீதா, நீ போயிட்டு வா, நான் போய் பிள்ளைங்கள பார்த்துட்டு காப்பி போட்டு குடிச்சுக்கிறேன் போ.
ஆ சரிங்க அத்தை. சரி வாங்கக்கா போகலாம். ஆ போகலாம் நீலா. சின்ன பிள்ளை வரலையா? அவளை காணுங்க்கா. சரி, போகிற வழியில தான் நான் வீடு, அப்படியே எட்டி பார்த்துட்டு கூட்டிகிட்டு போகலாம் வாங்க. ஆ, அதுவும் சரிதான். சரி நடங்க போகலாம். என்னக்கா நடந்தே போகிறதா இல்லை ஏதாவது ஆட்டோவிலே பஸ்லேயே போயிட்டு வரலாமா? இல்லை மலரு, நடந்து போனால் ரொம்ப நேரமாயிரு. இப்போவே மணி நாலாக போகுது. ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கலாம் மலரு. அதான் ஆட்டோக்கார பையனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறேன், வரேன்னு சொல்லியிருக்கிறான். ஆட்டோலேயே நாலு பேர் போயிட்டு வந்துடலாம் விடு. ஆமாங்க்கா, அதுவும் சரிதான். அப்புறம் பையால வெயிட்டாக இருந்தால் தூக்கிட்டு வேற வர முடியாது. ஆட்டோனா அப்படியே வச்சு அலங்காம கொண்டு வந்துடலாம்.
அத்தை அத்தை,
என்ன சின்ன புள்ள?
சந்தைக்கு போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொன்னீங்களே, காசு கொடுத்தீங்களா?
அடியே சின்ன புள்ள, நீ பைய எடுத்து பார்க்கலையடி. பைக்குள்ள தாண்டி காசு போட்டு வச்சிருக்கிறேன்.
சரி, எவ்வளோ வச்சுருக்கிறீங்க?
ஒரு ஐநூறுரூவா வச்சிருக்கிறேன்டி. ஆனால் நீ அதுக்காக ஐநூறுரூவாய்க்கு வாங்கிடாத. ஒரு இரநூறுவாய்க்கு மட்டும் வாங்கிட்டு பாக்கி பணத்தை எடுத்துட்டு வா பத்திரமா. சில்லறை இல்லைன்னு சொல்லி தான் ஐநூறுரூவா வச்சேன், இல்லாட்டி இரநூறுவா தான் வச்சிருப்பேன். சரியா? நல்ல காய்கறியாக பார்த்து வாங்கிட்டு வாடி. அழகுனதெல்லாம் போட்டு வாங்கிட்டு வந்துடாத.
என்னத்த ஐநூறுரூவாயே பத்தாது, நீங்கள் என்ன இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு வாங்குறீங்க? நீங்கள் வெளியே வந்து பாருங்கள் காய்கறி விலையெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு.
சரி போடி, அவளுக்கா வாங்கிட்டு வா. போய் கடையில் அதை இது வாங்கி தின்னுட்டு கிடக்காம காய்கறி மட்டும் பார்த்து வாங்கிட்டு வா, வேற ஒன்றும் வாங்காத சரியா? ஏய் அப்படியே வரும்போது என்ற வேற கேக்கு கேட்டாண்டி, அவனுக்கு கேக்கு மட்டும் வாங்கிட்டு வா. அதுலேயும் நீ பாதி தின்றாத, பையனுக்கு நல்லா கேக்காக பார்த்து வாங்கிட்டு வா. அப்படியே அவனுக்கு கொஞ்சம் பழங்களும் வாங்கிட்டு வந்துடுடி.
என்னத்த பழம் காய்கறி கேக்குக்கெல்லாம் பத்து மாத்தா இது?
நீ போடி போடி, குடும்பம் நடத்துகிற பொம்பளை பார்த்து பார்த்து தான் எல்லாம் வாங்கணும்.
ஆமாம், நீங்கள் தான் எல்லா பணத்தையும் வாங்கி வச்சுட்டு குடும்பம் நடத்துறீங்க. இதில் நான் எங்கே போய் நடத்துகிறேன் நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க.
சரி போ போ, நேரத்தை கிடத்தாம இப்போவே நேரமாகி போச்சு, சீக்கிரம் போயிட்டு வெளிச்சத்தோட வா.
சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
ம் இவளுக்கு ஐநூறுரூவா பத்தாதாம், ஐநூறுரூவா. சரி நம்ம போய் ஏதாவது பேரனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். என்னடா மாரிச்சாமி, ஆட்டோவுக்கு தான் எடுத்துட்டு வர சொன்ன, இப்போ கார் எடுத்துட்டு வந்திருக்கிற?
ஏக்கா, என்னை மாரிச்சாமின்னு கூப்பிடாதன்னு எத்தனை தடவை சொல்கிறதுக்கா? மாரீசன் கூப்பிடுங்க. என் பேர் ஸ்டைலாக மாரீசன் வச்சிருக்கேன். மாரிச்சாமி மாரிச்சாமின்னு கூப்பிடாதீங்கக்கா, மாரீசன் கூப்பிடுங்க.
சரிப்பா சரிப்பா, மாரிசனே கூப்பிட்றேன் இனிமேல்.
அது இல்லைக்கா, ஆட்டோ கொஞ்சம் வெளியே போயிடுச்சுக்கா. சரி காரு தான் ஃப்ரீயாக இருந்துச்சு, சரி அதனால் காரை எடுத்துகிட்டு வந்துட்டக்கா.
நாலு நாளைக்கு முன்னாடி கார் எடுத்துட்டு வாப்பா தம்பினா ஆட்டோ எடுத்துட்டு வந்தான். இப்போ ஆட்டோ எடுத்துட்டு வாடானா கார் எடுத்துட்டு வந்திருக்கிறான்.
சரிங்கக்கா விடுங்கக்கா, இதெல்லாம் சகஜங்க்கா. அந்த நேரத்தில் எது இருக்குதோ அதுதானக்கா எடுத்துகிட்டு வர முடியும். சரிக்கா, இப்போ நீங்கள் எல்லாம் எங்கே போகணும் சொல்லுங்க. எப்பா தம்பி மாரிசு, எல்லாரும் சந்தைக்கு தான்ப்பா போகிறோம், சந்தைக்கு கூட்டிகிட்டு போ. என்னக்கா சந்தைக்கா? ஐயோ, சந்தைக்குன்னா கார் நிப்பாட்டுறக்கே இடம் இருக்காதே.
அது பரவாயில்ல தம்பி, எங்களை கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்ரு, நாங்கள் உள்ளே போய் நடந்து போய் வாங்கிட்டு வரோம். நீ முன்னாடி எங்கேயாச்சும் இடம் இருந்தால் நிறுத்தி வச்சுக்கப்பா.
அப்படியாக்கா, அப்பனா சரிக்கா.
ஏன் சின்ன புள்ள இவ்வளோ நேரம் வெளியே வரக்கு?
அது ஏங்க்கா கேட்குறீங்க? எங்கள் மாமியார் ஐநூறுரூவா கொடுத்துட்டு காய்கறி வாங்கிட்டு வா, பழங்க வாங்கிட்டு வா, பையனுக்கு கேக்கு வாங்கிட்டு வான்னு பெரிய லிஸ்ட்டே போட்டு கொடுத்துருக்குது. அதெல்லாம் பேசி சமாளிச்சுட்டு வரக்கே நேரமாகி போச்சுக்கா.
ஆமாம், நானும் சந்தைக்கு போகிறேன்னு சொன்னது என்ற பிள்ளைங்களும் அது வேணும் இது வேணும்னு பெரிய லிஸ்ட்டாக போட்டு சொல்கிறாங்க. ஆமாக்கா, என்ற வீட்லேயே அப்படிதான். பிள்ளைங்க வா பப்ஸ் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, பாப்கார்ன் வாங்கிட்டு வா, முறுக்கு வாங்கிட்டு வான்னு என்னத்தையோ எழுதி வச்சிருக்கிறது. அவ்வளோ ஒரு பேப்பர் எழுதி கொடுத்துருக்குறாக்கா அவளுக்கு திங்கறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி. இதெல்லாம் எதுக்குடி எழுதுறேன்னு கேட்டால் நான் மறந்துடுவேனாமாக்கா, அதுக்கு பேப்பரில் எழுதி கொடுத்து விட்றாக்கா. பார்த்தீங்களா இந்த பிள்ளைங்களா?
ஆமாம், அப்புறம் கடைசியில் மறந்துட்டேன்னு சொல்லிடுவீங்க ஒரே போட. அதனால் அந்த பிள்ளைங்க உஷாராக எழுதி கொடுத்துருச்சுங்க. அக்கா இங்கே நிறுத்திக்கலாமா? சந்தை பக்கத்தில் வந்துருச்சுக்கா, இங்கேருந்து நடந்து போய்க்கிறீங்களா?
ஆ சரிப்பா தம்பி, இங்கே நிறுத்து, இப்படி இறங்கிக்கிறோம். மலரு, இங்கே கொஞ்சம் காயெல்லாம் நல்லா தான் இருக்குது. பேசாம இதுலயே இங்கே இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கலாமா? அப்படியாக்கா, இங்கே நல்லா இருக்குங்கிறீங்களா? சரி, வெங்காயமெல்லாம் வாங்கணுமேக்கா. இந்த வெங்காயம் அந்த பக்கம் போய் வாங்கிக்கலாம். காய்கறி இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது, காய்கறிங்க மட்டும் இங்கே வாங்கிக்கலாம். காயெல்லாம் என்ன ரேட்டுண்ணே?
உங்களுக்கு எந்த காயுமா வேணும்?
எனக்கு கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, வெண்டைக்காய், அந்த முள்ளங்கி இது அஞ்சுலேயும் அரை அரை கிலோ போடுங்கண்ணா. அப்புறம் ரெண்டு காலிஃப்ளவர் கொடுங்க. அப்புறம் பாவக்காவும் ஒரு அரை கிலோ போட்டுருங்க. அப்புறம் ரெண்டு முருங்கைக்காய் கொடுங்க.
அப்படியாம்மா, சரிம்மா, கூடையிலெல்லாம் எடுத்து போடுங்கம்மா, போட்டு தரேன். நீ கேட்ட காயெல்லாம் அரை கிலோ போட்டோம்னா முந்நூறுரூவா ஆயிடுச்சுமா.
என்னண்ணா சொல்கிறீங்க, முந்நூறுரூவாவா?
ஆமாம்மா, காய்கறி விலையெல்லாம் ஏறி போச்சுமா.
அண்ணா இருந்தாலும் இது ரொம்ப அநியாயண்ணா.
அம்மா, இந்த லைனே நீங்கள் போயிட்டு வாங்கம்மா. எல்லா கடையிலும் இதை விட ரேட்டு ஜாஸ்தியாக தாம்மா இருக்கும். இங்கே தாம்மா நான் கொஞ்சம் பத்து ரூபா கம்மி வச்சு தாம்மா போட்டுட்ருக்கிறேன். அது இல்லாமல் நம்மக்கிட்ட எல்லா காய்கறியும் நல்லா ஃப்ரெஷ்ஷானதுமா.
என்னக்கா இவ்வளோ ரேட் சொல்கிறாரு, இங்கே வாங்குறதா என்ன? வாங்கிக்கலாம் மலரு, நீ எங்கே போனாலும் இதே மாதிரி தான் ரேட் சொல்லுவாங்க. சரி, நான் எல்லாத்துலையும் அரை அரை கிலோ போட்டு பையில போட்டு வைங்கண்ணா, பைய கொடுத்துட்டு போகிறோம். இங்கே பக்கத்து கடையில் போய் வெங்காயம் வாங்கிட்டு வரோம். ஏன்னா நீங்கள் வெங்காயம் எடுக்கலையா?
வெங்காயம் எல்லாம் ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்குதுமா, அதனால நான் எடுக்கல.
சரி, நான் அப்படியே எனக்கு அரை அரை கிலோ அதே மாதிரி போட்டு வைங்க, ரெண்டு பையா கொடுத்துட்டு போகிறோம்.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஏன் சின்ன புள்ள, நீ இங்கே வாங்கலையா?
அண்ணா, எனக்கு எல்லாத்துலேயும் கால் கிலோ கால் கிலோ போதுங்கண்ணா. என்னம்மா கால் கிலோ கால் கிலோ வாங்கினா பத்துமாம்மா? அண்ணா, என்கிட்ட அவ்வளோதாண்ணா காசு இருக்குது. சரிம்மா, உனக்கு ஒன்றும் வேண்டாமாம்மா?
எனக்கு கால் கிலோ கால் கிலோவே போதுங்கண்ணா.
அப்படியாம்மா, சரி. ரெண்டு ஆளுங்களுக்கு கால் கிலோ கால் கிலோ பையும், மிச்சம் ரெண்டு பேர்த்துக்கு அரை அரை கிலோ, அவ்வளோதானா?
ஆ ஆமாங்கண்ணா. சரி போட்டு வைங்கண்ணா, நாங்கள் பக்கத்தில் போய் வெங்காயம் பார்த்துட்டு வரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க போங்க, நான் அதுக்குள்ளே போட்டு வைக்கிறேன். அண்ணா, நல்லா இருக்கிற காய் மட்டும் போடுங்கண்ணா, அழுகுனதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்கண்ணா. அப்படியெல்லாம் போட மாட்டேம்மா, நல்லா தான் போடுவேன், போங்க போங்க.
சரி வாங்கக்கா, அங்கே போய் வெங்காயத்தை பார்த்துட்டு வந்துடலாம். என்ன இங்கே வெங்காயத்தை கேட்டு அதே மாதிரி ஒரு அண்ணா உட்காந்துட்டு இருக்காரு. என்னங்கண்ணா உங்களை காய்கறி தானே போட்டு வச்சுட்டு வர சொன்னோம், இங்கே வந்து இருக்கிறீங்க?
நான் இது என்ற கடை தாம்மா, நான் இங்கே தான் ரொம்ப நேரமாக இருக்கிறேன். நீ யார்கிட்ட சொன்ன? என்னடா இது வம்பா போச்சு, இப்போதான் ரெண்டு கடை தாண்டி உங்களை பார்த்தோம், அதுக்குள்ளே இங்கே இருக்கிறீங்க எங்களுக்கு முன்னாடி. ஓ அதுவாம்மா, அவன் என்ற தம்பி தாம்மா. நான் அண்ணன், அவன் தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தைங்கம்மா.
ஆ அப்படி சொல்லுங்க. கடைசியில் பாருங்க, நாங்கள் தான் ஏமாந்துட்டோம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்கண்ணா.
ஆமாம்மா, நாங்கள் பார்க்குறக்கு ஒரே மாதிரி தான் இருப்போம், நிறைய பேர் கண்டுபிடிக்கவே முடியாமல் திணறுவாங்க. சரி, உங்களுக்கு என்னம்மா வேணும்?
அண்ணா வெங்காயம் வேணும்ண்ணா. வெங்காயம் எல்லாம் எவ்வளோங்கண்ணா? பெரிய வெங்காயம் எவ்வளோ, சின்ன வெங்காயம் எவ்வளோ?
அம்மா பெரிய வெங்காயம் மூன்றரை மூணு கிலோ நூறுரூவாம்மா. சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவாம்மா.
ஐயோ என்னண்ணா இந்த விலை சொல்றீங்க?
ஆமாம்மா, வெங்காயம் மேலே விலை ஜாஸ்தி ஆகி போச்சுமா.
சரிண்ணா, எனக்கு பெரிய வெங்காயம் நூறுரூவாய்க்கும் சின்ன வெங்காயம் நூறுரூவாய்க்கும் போட்டு கொடுங்க. எனக்கு அதே மாதிரியே போட்டுருங்கண்ணா.
ஆ சரிம்மா சரிம்மா. பெரிய வெங்காயம் மூணு கிலோம்மா, சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ வருமா.
ஆ சரிங்கண்ணா.
என்னம்மா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எதுவும் வெங்காயம் வேண்டாமா?
எங்களுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு போடுங்கண்ணா. பெரிய வெங்காயம் ஒன்றரை கிலோவும் சின்ன வெங்காயம் ஒரு கிலோவும் மட்டும் போடுங்க. ஏன் சின்ன போல சொல்றது கரெக்டு தான், அவ்வளோதான் வாங்குவேன் நீயும்.
ஆமாடி ஆமாடி, ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா போதும். அம்மா மொத்தம் அறநூறுவா ஆச்சுமா. நாலு பேர்த்துக்கு சேர்த்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இரநூறு இரநூறு, அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நூறு நூறுமா.
அக்கா உங்ககிட்ட இருந்தால் கொடுத்துட்டு வாங்கக்கா, அந்த பக்கம் போய் நாங்கள் சில்லறை மாற்றி கொடுக்குறோங்க்கா. சரி மலரே, நான் கொடுத்துறேன் விடு. ஆ இந்தாங்கண்ணா, இதில் அறநூறுபா இருக்குது, வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, அதான் உங்கள் பையில போட்டு வச்சிருக்கிறமா, எடுத்துகிட்டு போங்க.
நல்ல வேளை ஆட்டோவில் வந்திருந்தா கூட எல்லா காய்கறியும் மடியில் வச்சுட்டு போயிருக்கணும். காருனால எல்லாத்தையும் பின்னாடி எடுத்து வச்சுட்டோம். ஏன் மலரே? ஆமாங்க்கா. பையனு கேக்கெல்லாம் வாங்கணும்னு சொல்ல சின்னப்புல, வாங்கினியா?
ஆ வாங்கினேங்க்கா. எங்கள் மாமியார் ஐநூறுரூவா கொடுத்து விட்டாங்க. அறநூறுவாயே ஆகிப்போச்சு. போய் நூறுரூவா வாங்கிக்கோணும் அவங்கக்கிட்ட.
ஏன் சின்ன புள்ள, உங்க வீட்டுக்காரர் உனக்கு காசு கொடுக்க மாட்டாரா? எதுக்கு எடுத்தாலும் மாமியார் கிட்டயே கேட்டுட்டு இருக்கிற.
ஏ அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாருன்னு கூட எனக்கு தெரியாதுடி. மொத்த சம்பளத்தையும் கொண்டு வந்து அவங்க அம்மாட்ட தான் கொடுப்பாரு. அப்புறம் எங்கள் அத்தை பார்த்து தான் எனக்கு ஏதாவது செலவு பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. வீட்டு செலவு, குழந்தைய பார்க்கறது எல்லாமே எங்கள் அத்தை தானே பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஏதாவது தேவைன்னா நான் எங்கள் அத்தை கிட்ட கேட்டு வாங்கிக்க வேண்டி. நமக்கு இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் ஆகாதுப்பா சாமி.
நானெல்லாம் அப்படி இல்லை சின்ன புள்ள, எங்க அத்தைக்கெல்லாம் நான் கொடுக்கவே மாட்டேன். எங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற எல்லா காசும் சம்பள பணத்தையும் என்கிட்ட தான் கொடுப்பாரு. நான் தான் எங்க அத்தைக்கு செலவுக்கே கொடுப்பேன்.
ஐயோ எனக்கெல்லாம் அது ஆகாத வேலைடி. நீ கூட நீ பார்த்துக்குவ, என்னாலையெல்லாம் பார்த்துக்க முடியாது. எங்கள் மாமியார் நல்லா தான் இருக்கிறாங்க, எல்லாம் அவங்களே பார்த்துக்கட்டும். நமக்கு இது வாங்க பணத்தை வாங்கி வச்சுட்டு இந்த சோறாக்குற வேலை குழம்பாக்குற வேலையெல்லாம் நமக்கு வராது. எனக்கு ஏதாவது வெளியே போய் வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், அவ்வளோதான் என்னோடய வேலை. மிச்சதெல்லாம் எங்கள் அத்தையே பார்த்துக்குவாங்கடி.
அதுவும் சரிதான் சின்ன புள்ள, உன்ன மாதிரி எல்லாரும் இருந்துட்டா ஜாலியா இருக்கும். ஜாலியா எங்க வேணாலும் சுத்திட்டு வந்துடலாம். சோறாக்கி போட்டா சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துக்கலாம்.
ஆமாம், சோறு கறி ஆக்குறதுக்கு தெரியாம தான் எங்கள் அத்தை என்னை வண்டி வண்டியாக கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அது எனக்கெல்லாம் சரியாக போகும், உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாதுக்கா.
ஆமா சின்ன புள்ள, எனக்கெல்லாம் யாராச்சும் திட்டுனா உடனே அழுகாச்சி வந்துடும். ஆனா நீ எல்லாம் அப்படி இல்லை. உங்க மாமியார் எவ்வளவுதான் திட்டுனாலும் நீ அது ஜாலியா எடுத்து பேசிட்டு போயிட்டே இருக்கிற.
வேற என்னக்கா பண்ணுறது, எல்லாம் ஜாலியாக எடுத்துக்க வேண்டியதா. இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கா.
சரி, அதெல்லாம் விடுங்க. மாரிஸ் கிட்ட நான் கொஞ்சம் பேசுகிறேன். ஏப்பா தம்பி மாரிஸு, இன்னும் கல்யாணமே பண்ணாமல் இப்படியே ஓட்டிட்டு இருக்கிறியே, எப்போதான் உன்ற கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிட்டு சாப்பாடு போட போகிற? ஆ போட்டுடலாம் போட்டுடலாக்கா. முதல்ல பொண்ணு பாருங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு, அப்புறமா சோறு போடுறத பற்றி எல்லாம் பார்க்கலாம். ஏண்டா தம்பி, நாங்கள் பார்க்குற பொண்ணால உனக்கு பிடிக்குமா என்ன? பாருங்க பாருங்க, அதெல்லாம் நீங்கள் நல்லா தான் பார்ப்பீங்க. ஏண்டா தம்பி, எங்களை அவ்வளோ நம்புறியாப்பா நீ? ஏக்கா, அப்புறம் உங்களை நம்பாமல் வேறு யாருக்கா நம்புறது? அதெல்லாம் உங்கள் டேஸ்டெல்லாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் நீங்கள் எனக்கு நல்ல பொண்ணாக தான் பார்ப்பீங்க. சரிடா சரிடா தம்பி, இவ்வளோ தூரம் நீ சொன்னதுக்கப்புறம் நான் இனி சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு சீக்கிரமாக பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறோம், சரியா? சரிக்கா சரிக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சரிங்களா?